10th maths பயிற்சி 2.3 எட்டாவது கணக்கு. 2 அடுக்கு 81 17ஆல் வகுக்கும்போது கிடைக்கும் மீதி காண்க. சொல்யூஷன். 2 அடுக்கு 5 ஒரு மிசைவு. இது 2 அடுக்கு 5னா 2 வந்து 5 தடவை கூட்டு பெருக்கணும். அப்படி பெருக்கணும்னா மீதி வந்து 15 மற்றும் 17 கிடைக்குது. அதாவது 2 இன்ட்டு 2 2 2 2 போட்டோம்னா 32ன்னு கிடைக்கும். 32 17ஆல் வகுத்தோம்னா ஒரு 17 17 மிச்சம் 15 கிடைக்கும். அதான் போட்டிருக்கோம். இதை வந்து நம்ம இப்போ வந்து ஸ்கொயர் பண்ணலாம். 2 அடுக்கு 5 சர்வசம் ஸ்கொயர் ஸ்கொயர் பண்ணி ஸ்கொயர் பண்ணோம்னா அப்போ 15 அடுக்கு 2 8 15. அப்போ 2 அடுக்கு 10 225 8 17. இது நம்ம வகுத்தோம், 17ஆல் வகுத்தோம் அப்படின்னா 3 17 17 3 17 54 மிச்சம் 51, மிச்சம் வந்து 4 கிடைக்கும். இப்போ மீதி வந்து 4 8 வந்து 17. அப்போ 2 அடுக்கு 10. இது நம்ம ஸ்கொயர் பண்ணிக்கலாமா? சரி, ஸ்கொயர் பண்ணலாம். 4, ஏன்னா 2 அடுக்கு பவர் 81 கண்டுபிடிக்கணும். அப்போ 4ஆல் பெருக்கிடலாம். 4 அடுக்கு 4 8 17. அப்போ 2 அடுக்கு 40 நாலா 16 16 4 64 64 4 மிச்சம் 4 64. வகுத்தோம்னா இப்போ மீதி வந்து 1 கிடைக்கிது, மட்டு 17. இப்போ 2 அடுக்கு 40க்கு மீதி வந்து 1 கிடைக்கிது. அப்படி 17 வகுக்கும்போது மீதி 1 கிடைக்கிதுன்னா நம்ம இதை வந்து நம்ம வந்து ஸ்கொயர் பண்ணணும். 1 மட்டும் 2ஆல் பெருக்கணும். பெருக்கிட்டோம்னா மட்டு 17. இப்போ 2 அடுக்கு 80க்கு 2 மட்டு 17. அப்போ 17 கிடைக்கும்.